Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்பவே இன்ட்ரெஸ்டான ஒரு டாப்பிக்கை தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆகஸ்டுடைய ஆறாம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்பவே முக்கியமான இருபத்தி ஓராவது நாள் ஆடி மாதத்தில். நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், செவ்வாய்க்கிழமை. நாளைய இந்த செவ்வாய்க்கிழமை ஒரு வரமான செவ்வாய்க்கிழமை என்று சொல்லலாம். ஆடி அமாவாசை ஞாயிற்றுக்கிழமை வந்தது. அமாவாசை முடிந்து மூன்றாவது நாள் பிறை தெரியக்கூடிய நாள். இந்த பிறை தெரியக்கூடிய நாள் தான் நாளை நாள். ஸோ ஆடி மாதத்தில் வரக்கூடிய மூன்றாம் பிறை. இந்த பிறையை சரியாக ஆறு முப்பத்தைந்து மணிக்கு நாம் வானத்தை பார்த்தாலே நமக்கு கோடி பணவரவு வந்து வரப்போகுது. வாழ்க்கையில் பணம் அப்படிங்கிறது தான் இன்றியமையாத ஒன்றாக இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இருக்குது. ஸோ என்னதான் நாம் வந்து பெருசாக டைலாக்லாம் அடித்தாலும் வாழ்க்கைக்கு பணம் இல்லைன்னா ஒன்றும் பண்ண முடியாது. நம்ம வாழ்கிற வரைக்கும் பணம் நமக்கு அத்தியாவசியத்துக்கு தேவைப்படுது. அப்படி அத்தியாவசியத்துக்கு தேவைப்படக்கூடிய பணத்தை சம்பாதிக்கிறது இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் ரொம்ப கஷ்டம். இந்த கஷ்டமான காலகட்டத்தில் பணத்தை சம்பாதித்து பணத்தை நாம் பெறுவதற்கு எல்லா கடவுள்களுடைய அனுக்கிரகமும் தேவை. என்னதான் நாம் டெக்னாலஜி வளர்ந்துட்டாலும் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கடவுளுடைய அனுக்கிரகம் இல்லைன்னா எதுவுமே நம்மளால் சாதிக்க முடியாது. அதை நம்பினாலும் நம்பாட்டியும் அதுதான் உண்மை. அந்த வகையில் ஆடி மாதத்தில் வரக்கூடிய மூன்றாம் பிறை, இந்த மூன்றாம் பிறை தரிசனங்கிறது சாதாரண ஒரு தரிசனம் கிடையாது. இந்த ஆடி மாதங்கிறது அம்மனுக்கு உகந்த மாதம். அம்மனுக்கு உகந்த மாதத்தில் வரக்கூடிய இந்த மூன்றாம் பிறை தரிசனத்தை பார்க்கறது அவ்வளோ ஒரு புண்ணியம் வாய்ந்தது. இதை பார்த்தாவே நம்ம பணப்பிரச்சனை எல்லாமே சரியாகி பணம் நமக்கு நிறைய வர ஆரம்பிக்கும். ஸோ பணம் நமக்கு நிறைய வர ஆரம்பிக்கிறதுக்கு நாம் நாளை நாள் ஆறு முப்பத்தைந்துக்கு எப்படி பிறைய பார்க்கணும், அதை பார்க்கும்போது என்ன செய்யணும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து இப்போ சொல்ல போகிறேன். ஸோ வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நாளை நாள் என்ன பண்ணும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஆடி மாத சந்திர தரிசனம். நாளை நிலவை பார்த்தால் பணம் நமக்கு கொட்டும். அது எப்படிங்கிற சூட்சமத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். அது எப்படி தெரியுமா அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஒருவருடைய ஜாதகத்தில் சந்திரன் கெட்டிருந்தால் அவர்களுக்கு நீண்ட ஆயுள் அமையாது. அவர்கள் மூன்றாம் பிறையான நாளை நாள் சந்திர தரிசனம் செய்து வணங்குறது ரொம்ப முக்கியம். ஏன்னா ஆயுள் தோஷம் போக்கி ஆயுள விருத்தியாகும். அதனால் உங்கள் ஜாதகத்தில் சந்திரன் கெட்டிருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாங்கன்னா நாளை நாள் தயவு செய்து மூன்றாம் பிறை தரிசனத்தை பாருங்கள். அதை நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய ஆயுள் தோஷம் நீங்கி ஆயுள் வந்து விருத்தியாகும். ஸோ கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாளை நாள் மூன்றாம் பிறை தரிசனத்தை பண்ணிருங்க.
அதிகாலை நேரம் பிரம்ம வேலையாகும். மாலை வேலை எப்பொழுதுமே விஷ்ணுவின் வேலையாகும். ஆக மாலை வேளையில் மேற்கு திசையில் அடிவானத்தில் அமாவாசையின் மூன்றாவது தினமான நாளை நாள் சந்திர தரிசனம் கண்டு வணங்குறது ரொம்ப சிறப்பு. அமாவாசையை அடுத்து வரக்கூடிய மூன்றாவது நாளில் தெரியக்கூடிய நிலவு தான் மூன்றாம் பிறை என அழைக்கப்படுகிறது. இந்த நாளில் சந்திர தரிசனம் செய்தால் நாம் செய்த பாவங்கள் நீங்கி செல்வம் பெருகும் என்பது ஐதீகமாக சொல்லப்படுது. இதில் நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆடி மாதத்தில் வரக்கூடிய சந்திர தரிசனம். இதனை கண்டால் சிவனை தரிசித்த புண்ணியம் நமக்கு கிடைக்கும். பஞ்சாங்கத்திலையும் காலாண்டிலையும் மூன்றாம் பிறையை மக்கள் பார்க்க வேண்டும் என்பதற்காக சந்திர தரிசனம் என்று எல்லா காலாண்டிலுமே குறிப்பிடப்பட்டிருக்கு. பிறை சிவபெருமான் திருமுடி மேல் இருப்பதல்லவா? பிறையை தரிசிக்கும் பொழுது பிறையணிந்த சிவபெருமானை நாம் தரிசிக்கிறதுக்கு சமம். பிறையை தொடர்ந்து வணங்குறதுனால அளவிட முடியாத புண்ணியத்தை பெறலாம் என்பது சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய ஒரு உண்மை. அதனால தான் நாளை நாள் பிறை தரிசனம் பாருங்க அப்படிங்கிறத இவ்வளோ தூரம் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். சூரியனும் சந்திரனும் ஒரே ராசியில் இணைவது அமாவாசை திதியாகும். ஒவ்வொரு அமாவாசைக்கு பிறகு வரக்கூடிய மூன்றாம் நாள் மூன்றாம் பிறை நாளாகும். அமாவாசைக்கு மறுநாள் நிலவு தெரிவதில்லை. ஆனால் மூன்றாம் நாளான துவாதிதி திதியில் தெரியக்கூடிய நிலவு மிகவும் அழகாகவும் பிரகாசமாகவும் இருக்கும். இந்த மூன்றாம் பிறையானது இரவு வருவதற்கு முன்னாடி ஆறு முப்பதுலேருந்து ஆறு முப்பத்தைந்து மணி அளவில் தோன்றும். அப்போ தோன்றக்கூடிய பிறை தான் பிறையாகும். இப்போ நீங்கள் இமேஜில் பார்க்குறீங்களா, இதே மாதிரியே வந்து தோன்றும். வானத்தில் சில நொடிகளே இந்த காட்சியானது கிடைக்கும். அப்படி காட்சி கிடைக்கக்கூடிய இதை நீங்கள் பார்த்தீங்கன்னாவே மிகவும் அபூர்வமான ஒரு தெய்வ தரிசனமாக கருதப்படும். மேலும் மூன்றாம் பிறை தரிசனம் நீங்கள் பார்க்கும்போது முற்பிறவி பாவத்தை போக்கும் என்று சாஸ்திரத்தில் சொல்லப்படுது. சிவன், பார்வதி, விநாயக பெருமான் போன்ற தெய்வங்கள் சூடக்கூடிய இந்த பிறை தெய்வீக சின்னமாகும் என்று சொல்லப்படுது. காமம், வெகுளி, மயக்கம் இந்த மூன்று குணங்களையும் கடந்தவன் முக்தி அடையலாம் என்பதை நினைவுபடுத்துவதற்காக பெரியவர்கள் இதை காண வேண்டும் என்று கூறுவாங்க. சந்திரனுடைய நட்சத்திரங்களான ரோஹிணி, அஸ்தம், திருவோணத்தில் பிறந்தவங்க உங்களுடைய வாழ்நாள் முழுவதும் இந்த மூன்றாம் பிறை தரிசனம் கண்டால் சந்திரனுடைய பரிபூர்ண அருளை பெறலாம். மேலும் சந்திரனுக்கும் ஆயுளுக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்குது. பொதுவாகவே ஒருவருடைய ஜாதகத்தில் சந்திரன் கெட்டிருந்தால் அவர்களுக்கு நீண்ட ஆயுள் அமையாது. அவர்கள்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த மூன்றாம் பிறையை ஒவ்வொரு முறையும் தரிசனம் பண்ணிட்டு வரும்போது ஆயுள் தோஷம் போக்கி ஆயுளானது விருத்தியாகும். அதே போல் இந்த நாளுக்கு நிறைய விஷயங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் செய்யணும் என்று சொல்லப்பட்டிருக்கு.
இப்போ உதாரணத்துக்கு இப்போ நாளை ஆடி சந்திர தரிசனம் இல்லை, அப்போ என்ன பண்ணணுன்னா இப்போ நான் சொல்கிறத வந்து ஃபாலோ பண்ணுங்கள். ஒரு தாம்பழத்தட்டு வந்து எடுத்துக்கோங்க. அதில் பச்சரிசியை வந்து பரப்பிக்குங்க. பச்சரிசி கிடைக்கல அப்படின்னா பச்சை நெல் கிடைச்சதுன்னா அதை பரப்பிக்குங்க. மேக்சிமம் பச்சரிசி கிடைச்சிரும், அதனால் பச்சரிசியே வந்து பரப்பிக்குங்க. பரப்பினதுக்கு பின்னாடி அதுக்கு மேலே காமாட்சி அம்மன் விளக்கை வந்து வைங்க. உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய காமாட்சி அம்மன் விளக்கில் தான் சொல்கிறேன். அந்த காமாட்சி அம்மன் விளக்கை வந்து அந்த பச்சரிசி பரப்பின தட்டு மேலே வைங்க. வச்சதுக்கு பின்னாடி நல்ல எண்ணெயை வந்து ஃபுல்லாக ஊற்றுங்க, நிற விளக்காக இருக்கிற மாதிரி. அப்புறம் பஞ்சு அல்லது பருத்தி நூலில் திரி வந்து போட்டுக்குங்க. போட்டதுக்கு பின்னாடி மேற்கு பக்கமாக விளக்கு முகம் வைத்து வெளியில் வந்து பிறையை பார்த்து வழிபாடு வந்து செய்யுங்க. அப்போது இறைவனுடைய மும்மூர்த்தியாக பாவித்து இந்த விளக்கை வந்து தரிசனம் பண்ண வேண்டும். அவர்களிடம் அதாவது பிறையை பார்த்து கையேந்தி நீங்கள் வணங்க வேண்டும். இந்த விளக்கை எரியும் போது அந்த விளக்கை பார்த்து அந்த சந்திரனை பார்த்து நம்ம கையேந்தி வணங்க வேண்டும். தேவையை நமக்கு கேட்க வேண்டும். இந்த விஷயத்தை நீங்கள் செய்யும்போது கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு விதி வந்து மாறும். ஸோ இதை நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் செய்து பாருங்கள். நிச்சயம் உங்களுக்கு என்ன நடக்குதுங்கிறத நீங்களே வந்து உணர்வீங்க. மேலும் சந்திரனிடம் வேறு எந்த தெய்வத்திடம் நாம் வேண்டியதை கேட்கும்போது கையேந்தி கேட்க வேண்டும். அதாவது யாசகம் பெறுவது போல, அதை மறந்துடாதீங்க. ஸ்ரீ கிருஷ்ணர் கூட கர்ணனிடம் யாசகம் பெறும்போது கையேந்தியே பெற்றார். சிவபெருமான் கூட அனுதினம் அவரவர் செய்து வைத்துள்ள தர்மத்தை பிச்சையாக வாங்கி அதன் பலனை அவருக்கே பிச்சையிடுவார். அதனால தான் அடிப்பணிந்து முழு மனதோடு வணங்க வேண்டும் என்பதை இந்த இடத்துல இவ்வளோ அழுத்தமாக சொல்கிறேன். வணங்கி முடித்த பின் அந்த தீபத்தை ஒரு முறை சுற்றி வந்து வடக்கு நோக்கி விழுந்து வணங்குங்க. பின்பு சிறிய தண்ணீர் எடுத்து பூமியில் விட்டு தீபத்தை அணையாமல் நடுவீட்டில் கொண்டு வந்து வைத்துடுங்க. இதுபோல் குறைந்தது இந்த அமாவாசை முடிஞ்சு வரக்கூடிய மூ சந்திர தரிசனம் இருக்கிற மூன்றாம் பிறை, இது நீங்கள் தொடர்ந்து ஒரு மூணு முறை செய்தீங்கன்னா நலம் ஆயுள் உங்களுக்கு நிறைய வரும். வீட்டில் வறுமை நீங்கி செல்வ வளம் பெருகும். இல்லை மூன்று இது செய்ய முடியலனா இந்த ஒரு இதில் செய்தாவே உங்களுக்கு இந்த பிறையுடைய சக்தி என்னங்கிறது அடுத்து வரக்கூடிய நாட்களில் தெரிய ஆரம்பிக்கும். இந்த சந்திர பிறை தரிசனத்தை செய்தால் அறிவு வளரும், ஞாபக சக்தி கூடும், மெயினாக கேட்ட வரம் கிடைக்கும், செல்வமும் சந்தோஷமும் தேடி வந்து அமையும். அதனால் கண்டிப்பாக இந்த சந்திர தரிசனத்தை மிஸ் பண்ணிடாதீங்க. இதில் ஒரு சிறப்பு என்னன்னா, எக்ஸ்ட்ரா சிறப்பு என்னன்னா, ஆடி செவ்வாயில் இந்த சந்திர தரிசனம் வருது. ஆடி செவ்வாயை பற்றி சொல்லியே தீரணும். மற்ற மாதங்களில் வரக்கூடிய செவ்வாயை காட்டிலும் ஆடி செவ்வாய் ரொம்ப பவரான செவ்வாய். ஆடியில் வரக்கூடிய செவ்வாய் வெள்ளியெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அம்மன் கோவிலில் ஜெய ஜெய ஜெயன்னு கூட்டம் வரும். இந்த கூட்டத்துக்கு நடுவில் அம்மனை பார்த்துட்டு வந்தாலே கோடான கோடி புண்ணியம் நமக்கு கிடைக்கும். ஸோ ஆடி செவ்வாயில் வரக்கூடிய சந்திர தரிசனம், அதனால் அம்மனுக்கு விளக்கேற்றுங்க, மாவிளக்கு ஏற்றுங்க, அது ரொம்ப நல்லது.
ஸோ மாவிளக்கு ஏற்றுறது எப்படிங்கிறத ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன், அதை பார்த்து ஏற்றுங்க. ஸோ இந்த வீடியோவில் பிறை தரிசனம் பார்த்தா நம்ம பணப்பிரச்சனை தீருங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ணது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நான் நம்புகிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மறக்காமல் இந்த வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும், அவங்களும் கண்டிப்பாக இந்த பிறை தரிசனத்தை பற்றி தெரிஞ்சு நாளை நாள் பிறை தரிசனத்தை பண்ணி பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.